நீட் தேர்வில் தமிழக மாணவர்கள் முதலிடம். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வில் தமிழக மாணவர்கள் இருவர் முதலிடம். சென்னையைச் சேர்ந்த சைது ஆரிஃபின் யூசுப், ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ஸ்ரீராம் ஆகியோர் முதலிடம் பெற்று அசத்தல். கடந்த ஆண்டும் தமிழகத்தை சேர்ந்த மாணவர்தான் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது மதிப்பெண் பெற்று முதலிடம் பெற்றிருந்தார். எஜுகேஷனாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், பொழுதுபோக்காக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் ஜெயிக்கிறவன் ஜெயிச்சுட்டு தான் இருக்கான். காரணம் சொல்லி தோக்கிறவன் தோற்றுக்கிட்டே தான் இருக்கான். நாம் காரணம் சொல்கிறவனாக இருக்காமல் ஜெயிக்கிறவனாக இருக்கணும். அதனால் கிடைக்கிற வாய்ப்புகளில் இருக்கிற கஷ்டத்தை பார்க்காம அவ்வளோ கஷ்டத்துலேயும் ஒரு வாய்ப்பு இருக்குன்றத பார்த்தா நாமளும் வெற்றியாளர்கள் தான். முதலிடம் பிடித்த இந்த இரண்டு தமிழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.